Hi students, welcome to Chennai I A S Academy. Group one தேர்வுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்களுக்கான ஒரு வீடியோவும், அதுவும் புதுசாக தயாராகுபவர்களுக்கு, நான் இப்போதான் படிக்கவே ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படிங்கிறவர்களுக்காக ஒரு வந்து நம்மளுடைய சிலபஸை கிளியர் கட்டாக ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோ தான். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம சிலபஸ் வீடியோ எந்த யூனிட்ல இருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இது வந்து லாஸ்ட் இயர் எக்ஸாமுக்கு நம்ம போட்டோம். இருந்தாலும் இப்போ செலக்டிவா நீங்க இந்த டாபிக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, இதுவே படிச்சா மேக்சிமம் போதும், இந்த மாதிரி வந்து நம்ம சொல்லி செலக்டிவா நம்ம ஒரு டாபிக், அதாவது ஒரு யூனிட்ல இந்த டாபிக்ஸ் மட்டும் படிச்சா போதும், ஓரளவுக்கு போதும். ஓகே, ஃபுல் அண்ட் ஃபுல் போதும் கிடையாது, ஓரளவுக்கு கண்டிப்பா வந்து நம்ம ஓரளவு கட் ஆஃப் நெருங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் ஆப்டிடியூட் வச்சு நம்ம அதை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த வீடியோல நம்ம இந்த சிலபஸ்ல முக்கியமான டாபிக்கும் அதுக்கப்புறம் இந்த சிலபஸோட பிடிஎஃப்பும் நான் டிஸ்கிரிப்ஷனுக்கு கொடுத்துருக்கேன், நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ இன்னைக்கு டேட்ல நம்ம இன்னைக்கு டேட் எடுத்து பார்த்தோம்னா அக்டோபர் முப்பது. ஓகேங்களா? அக்டோபர் முப்பதா இருக்குது. அப்ப இன்னைக்கு டேட்ல இருந்து சரி அக்டோபர் முப்பது நமக்கு எக்ஸாமு. இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பதா இருக்குது. ஓகேங்களா? அப்போ கிட்டத்தட்ட மொத்தமா அறுபத்தி ஒரு நாள் இருக்கு. இந்த அறுபத்தி ஒரு நாள் தான் பிரிலிம்ஸ்க்குரிய நாள். ஓகே, அறுபத்தி ஒரு நாள்ல நீங்க என்ன பண்றீங்க, கடைசி ஒரு வாரம் அல்லது பத்து நாள் ரிவிஷனுக்கு பயன்படுத்திக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அப்ப ரிமைனிங் டேஸ் ஏதாவது நம்ம புதுசா படிக்கிறதா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி படிச்சது நம்ம ரிவைஸ் பண்றதா இருந்தாலும் சரி, எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு நியர்லி ஒரு ஐம்பது நாட்களுக்குள்ள நம்ம வந்து முடிச்சிடணும். அப்ப அந்த ஐம்பது நாள் தான் நமக்கு இலக்கு, ஐம்பது பிப்டி. ஓகே, இப்ப இந்த ஐம்பது நாள் நம்ம எப்படி கடக்க போறோம், எப்படி எதுவுமே படிக்கிறதுனால இனிமேல் எப்படி ஆரம்பிக்க போறோம், அதுதான். ஓகே, பாதி பேர் சும்மாவாவது அப்ளை பண்ணியிருப்பாங்க, புதுசா இப்பதான் ஃப்ரெஷர் முடிச்சாங்க, என்னால வந்து குரூப் டூக்கு அப்ளை பண்ண முடியல, என்னால குரூப் ஃபோர் அப்ளை பண்ண முடியாம போயிடுச்சு, அதனால நான் இப்போ என்ன பண்றேன் அப்படின்னு குரூப் டூ குரூப் ஒன்னுக்கு நான் அப்ளை பண்றேன், ஃபர்ஸ்ட் டைம் எழுதி பார்க்குறேன். ஓகே, எழுதி பாருங்க, கொஞ்சமாவது படிச்சுட்டு போகும், அவ்வளவுதான். ஓகே, அதுக்குரிய டாபிக்காக தான் நம்ம சொல்றோம். Okay, revised syllabus two thousand twenty two ஒருங்கிணைந்த குடிமை பணி தேர்வு, குரூப் ஒன் தேர்வு. ஓகே, பொது அறிவு தேர்வு. ஃபர்ஸ்ட் பொது அறிவியல், ஃபர்ஸ்ட் யூனிட் ஒன்னு அறிவியல் சயின்ஸ் இருக்குது. அதுல ரொம்ப செலக்டிவான டாபிக்ஸ். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிசிக்ஸ்ல பொது அறிவியல் விதிகள் அப்படி இருக்கும். ஓகேங்களா? விதிகளை பொறுத்த வரைக்கும் Newton first law, second law, third law, Archimedes தத்துவம், அப்புறம் பாஸ்கல் விதி, எவ்வளவோ லாஸ் இருக்குது. ஓகே, எவ்வளவோ வந்து விதிகள் இருக்குது. அந்த விதிகள் எல்லாத்தையும் நம்ம படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு தனியா ஒரு கொஸ்டின் வரப்போகுது. அடுத்து இது எல்லாமே ஒரே ரெலவெண்டான டாபிக். ஓகே, அதாவது விசை, இயக்கம், ஆற்றல், இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையது. இப்போ விசையோட வகைகள், அதோட அழுத்தம் என்ன, அப்புறம் பார்த்தீங்கன்னா இயக்கம்னா என்ன, நிலைமம்னா என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதோட தொடர்புடையது. ஓகேங்களா? இதெல்லாம் பிசிக்ஸ் டாபிக். அடுத்து பிசிக்ஸ்ல இன்னொரு ஒரு சில பார்ட்டா மின்னியல், காந்தவியல். அடுத்து ரொம்ப முக்கியமானது ரீசெண்ட் ட்ரெண்ட்ல அதிகமாக கேள்வி கேட்கிறது இந்த மூணு டாபிக்ல இருந்து அதிகமாக கேள்வி கேட்கிறாங்க. என்ன? லைட் அண்ட் சவுண்ட். ஓகேங்களா? ஒளி ஒளி அப்புறம் லேசர். ஓகே, லைட்டு அப்புறம் சவுண்டு அப்புறம் லேசர், லாஸ்டா மின்னணுவியல். ஓகே, இது ஒரு டாபிக். ஓகே, அப்ப இந்த ரெண்டு டாபிக்கும் பார்த்தீங்கன்னா பிசிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து வருது. ஓகே, இயற்பியல் அப்படிங்கிற ஒரு முழு டாபிக்ல இருந்து இந்த ரெண்டு யூனிட் இதை மேக்ஸ் நிறைய இருக்கும். ஓகே, பிசிக்ஸ்ல. ஆனா நம்ம சொல்றது இப்போதைக்கு நீங்க இதை கவர் பண்ணி முடிங்க. ஓகே, இதை கவர் பண்ணாலே எனாஃப்ங்கிற அளவுக்கு போதுமானது. ஓகே, கண்டிப்பா இந்த யூனிட்ல இருந்து பிசிக்ஸ்ல இருந்து மேபி ஒரு ஆறு கொஸ்டின் கேட்கிறாங்கன்னா இதுல இருந்தே நாலு கொஸ்டின் வந்துடும் கன்ஃபார்ம் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்ப அடுத்து அடுத்து யூனிட் ஒன்னுலேயே கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு லைன் தான் கொடுத்துருக்கோம். ஓகே, அமிலங்கள், காரங்கள், உப்புகள், அடுத்து உரங்கள், பூச்சிக்கொல்லிகள். ஓகேங்களா? ரெண்டு டாபிக்கா பிரிச்சுன்னா அமில, காரங்கள், உப்புகள் இதெல்லாம் ஒரு செட் ஆஃப் பாயிண்ட் ஆகும். உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் தனியாகவும் இருக்க போகுது. ஓகேங்களா? நிறைய ஃபார்முலாஸ், நிறைய விஷயங்கள், அந்த வினைகள், இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக படிச்சுக்கோங்க. அடுத்து நம்மளுடைய பயாலஜி டாபிக்கை பாட்னி, சுவாலஜி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கிறோம். அதுல ஃபர்ஸ்ட் சுவாலஜியை பொறுத்த வரைக்கும் மரபியல், ஜெனடிக்ஸ் அப்படிங்கிறாங்க. ரீசெண்ட் ட்ரெண்ட்ல மரபியல் என்னென்ன வளர்ச்சியெல்லாம் பெற்றிருக்கு இந்த ஜெனடிக்ஸ், அந்த கிரிப்சர் அந்த ஜீனை பத்தி படிங்க. ஓகேங்களா? மரபியல் அதாவது நம்மளுடைய D N A cutting, D N A analysis, G M crops, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மரபியல படிங்க. அடுத்த உடல்நலம் முக்கியமானது மனித நோய்கள், அந்த டாபிக் நல்லா படிச்சுக்கணும். விட்டமின்ல இருந்து என்ன குறைபாடுக்கு என்ன நோய் வருது, ரீசெண்டாக உருவான புது புதுசு நோய்களை கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம படிச்சுக்கணும். ஓகேங்களா? லாஸ்டா பாட்னி அப்படிங்கிற டாபிக் சுற்றுப்புற சூழல், சூரியன் அப்படின்னு சொல்லி ரெண்டே வார்த்தை சிம்பிளா கொடுத்தாங்க. அப்போ இந்த வார்த்தைக்குள்ள எல்லாமே அடங்கிடும், அவ்வளவுதான் சார். ரெண்டு வார்த்தை தான் அப்படின்னு நினைப்போம், ஆனா இந்த ரெண்டு வார்த்தைக்குள்ள எல்லாமே அடங்கிடும். ஆனா நமக்கு பாட்னிக்கு கொஞ்சம் கம்மியான கேள்விகள் தான் வருது. நீங்க சயின்ஸ்ல ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்னா பிசிக்ஸ் ஃபர்ஸ்ட் பிசிக்ஸ் முடிச்சிருக்கு, அடுத்து கெமிஸ்ட்ரி, ஓகே வேதியியல் முடியும். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த பட்சத்துல தான் நம்ம நீங்க எதுக்கு வாங்கினா ஜுவாலஜிக்கும் பாட்னிக்கும் வாங்க. ஓகேங்களா? இதுதான் ப்ரிஃபரன்ஸ் ஃபார் யூனிட் ஒன்னுலையும் ப்ரிஃபரன்ஸ் வரும். Okay, next unit two current affairs. Okay, இருபத்தைந்து கேள்விகள், கிட்டத்தட்ட இருபத்தைந்து அல்லது இருபத்தைந்து அபோவ் எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள்னா அது நடப்பு நிகழ்வுகள் கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். ஒரு year current affairs. Okay, October முப்பது எக்ஸாம். ஓகே, அப்ப அக்டோபர் மந்த் கூட விட்டுருங்க. ஓகே, அக்டோபர் மந்த் ஒரு பத்தாம் தேதி வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க, அதை கூட விட்டுருங்க, வேணாம். ஓகே, அதுக்கு முன்னாடில இருந்து குறைந்தபட்சத்துல ஜனவரி மந்த்ல இருந்து செப்டம்பர் மந்த் வரைக்கும் தராவா படிங்க. ஓகே, இது படிச்சீங்கனாலே ஒன்பது மாசம் கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சுது. இதை முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் பேக் வாங்க, அப்படி டிசம்பர் நவம்பர் படிச்சுக்கோ போதும், இதுவே எனாஃப். ஓகே, ரொம்ப அதிகமா படிக்காதீங்க கரண்ட் அஃபேர்ஸ். நிறைய மற்ற சப்ஜெக்ட் கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய டைம் எடுக்கும், நிறைய படிக்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? அப்ப இதுல வந்து என்ன விளையாட்டு, இதுல செலக்டிவா வச்சிருக்கேன். என்னென்ன கேட்கறாங்க, விளையாட்டு நூல்களும் ஆசிரியர்கள். விளையாட்டுல இருந்து கண்டிப்பா வந்துடும். ஓகேங்களா? ஒரு ரோ ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பா வந்துடும். ஒலிம்பிக் நடந்தாதான் ஒலிம்பிக், இப்போ ஒரு ஒலிம்பிக் நடக்க போதா, ஃபீஃபா நடக்க போதா வருது. மெயினா எந்த விளையாட்டு நம்ம அதிகமா ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா டென்னிஸ். TNPSC க்கு பிடிச்ச விளையாட்டுனா டென்னிஸ் தான் போடுது. ஏன் அப்படின்னா நிறைய கேள்வி அது இருந்தா கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ விளையாட்டு டென்னிஸ். நூல்களும் ஆசிரியர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேமஸான நூல்கள், அந்த நூலுடைய ஆசிரியர்கள், இந்த மாதிரி கொஸ்டின் வந்து நூல்கள் ஆசிரியர்களுக்கு கேட்கலாம். ஓகேங்களா? பெரிய பெரிய தலைவர்களை பத்தி எழுதுறதோ, விடுதலை போராட்டத்தை பத்தி ஏதாவது ஒரு விஷயத்தை டச் பண்ற மாதிரி இருந்தால் நூல்கள் ஆசிரியர்கள். அடுத்து ஆஸ் ஸ்கீம்ஸ், நலன்சார அரசு திட்டங்களும், அதுல தமிழ்நாடு கொண்டு வந்த அரசு திட்டமும், ஓகே, தமிழ்நாடு கொண்டு வந்த அரசு திட்டமும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த அரசு திட்டம் ரெண்டுமே பார்க்கணும். ஓகே, மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு கொண்டு வந்த திட்டம் பார்க்கணும். இன்னைக்கு நியூஸ்ல ஒரு ஸ்கீம், ஓகேவா, அந்த ஸ்கீமோட பெயர் மட்டும் சொல்லுங்க. ஒண்ணு ஏதாவது தெரிஞ்ச ஸ்கீம் தான். பள்ளி குழந்தை மாணவிகளுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்புறம் உயர்கல்வி புரியும் மாணவிகளுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்க. அந்த ஸ்கீமுக்கு இன்னைக்கு பேர் வச்சாச்சு. ஓகேவா? அந்த ஸ்கீமோட லான்ச்சிங் டேட் வந்து செப்டம்பர் ஃபைவ் சொல்லிட்டாங்க. அந்த ஸ்கீம் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணி இவ்வளவுதான். இந்த மாதிரி ரொம்ப பேசிக்கா இருக்க போது, ஆனா பேசிக்கை தாண்டி இந்த ஸ்கீமோட பேரை தாண்டி இந்த ஸ்கீம் ஏதாவது நுணுக்கமான ஒரு விஷயம் இருக்கும், அதை ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினா கேட்கலாம். இந்த மாதிரி தான் கரண்ட் அஃபேர்ஸ்ல வரலாம். ஓகே, அடுத்து புவியியல், புவியியல் அடையாளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜியாகிரபிக்கல் ரீதியாக ஏதாவது கரண்ட் அஃபேர்ஸும், அடுத்து அறிவியல் தொழில்நுட்பம் ரொம்ப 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 முக்கியமானது. இஸ்ரோ ஏகப்பட்ட சேட்டலைட் ஒரு வருஷத்துல லான்ச் பண்றாங்களா, அது எவ்வளவோ நுணுக்கமான விஷயம் இருக்கு. சன்னுக்கு ஒரு சேட்டலைட் லான்ச் பண்றாங்க, மூணுக்கு ஒரு சேட்டலைட் லான்ச் பண்றாங்க, செவ்வாய் கிரகத்துக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு சில நேரங்களில் சேட்டலைட் லான்ச் பண்றாங்க. அப்புறம் நாட்கள் போக போக விண்வெளிக்கு இந்த வருஷம் அதான் பிளான் பண்ணிருக்கோம், விண்வெளிக்கு மனிதனை அனுப்ப போறாங்க, ககன்யான் திட்டம். இப்போ இந்த மாதிரி திட்டங்களை பேசிக்கா படிச்சுக்கோங்க. அதை லான்ச்சிங் பேட் என்ன வித்தியாசமான விஷயங்கள், ஐஎஸ்ஆர்ஓ பத்தி படிச்சுக்கோங்க, டிஆர்டிஓ பத்தி படிச்சுக்கோங்க. ஓகே, டிஆர்டிஓ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஐஆர். ஓகே, இந்த மாதிரி விஷயங்களை அறிவியல் தொழில்நுட்ப சம்பந்தமான விஷயங்களை படிச்சுக்கோங்க. அடுத்து புதிய கண்டுபிடிப்புகள், ரீசெண்ட் ஏதாவது புதுசாக இன்வெஸ்ட் பண்ணா. அடுத்து ஆண்டு நிதிநிலை அறிக்கை, அதாவது பட்ஜெட், வேற எதுவும் கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட்டும் படிக்கணும், ஸ்டேட் கவர்மெண்ட் பட்ஜெட்டும் படிக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன் சொல்லிட்டேன், இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க. ஆப்டிடியூடு மாதிரி, யூனிட் எயிட் மாதிரி, என்ன கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க. அடுத்து யூனிட் த்ரீ புவியியல். புவியியலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேசிக்காக தான் இருக்க போது, கஷ்டமா இது வரைக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்தது கிடையாது. ஓகே, அமைவிடம், இந்தியா எங்க அமைஞ்சிருக்கு, இந்தியா என்னென்ன மலைத்தொடர் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் அமைவிடம் பார்க்குறோம். அடுத்து மழைப்பொழிவு, வானிலை, காலநிலை, இது எல்லாம் ஒரு டாபிக். ஓகே, இந்தியாவில் எங்கெங்க அதிகமாக மழை பெய்யுது, north west monsoon, south east monsoon என்ன, இந்தியாவில் வந்து எங்க மேங்கோ ஷவர் பொழியுது, எங்க கால் பைசாகி பெய்யுது, ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து மழைப்பொழிவு சம்பந்தமா இந்தியா அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடங்கள், தமிழ்நாட்டில் எங்க அதிகம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் இதுல பார்க்கணும். அடுத்து இந்தியாவில் ஆறுகள், ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம், இப்போ நான் சொல்லி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம், அவ்வளோ. ஆறுகள். அப்போ இந்தியா என்னென்ன ஆறுகள் ஓடுது, அதோட கிளை ஆறுகள் என்ன, அது ஆரிஜின் என்ன, அது எங்க வந்து கலக்குது, மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள், கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள், ஒவ்வொரு ஆறுலையும் எந்த ஏரிகள் இருக்குது, இந்த மாதிரி டெப்தா ஆறுகளை பத்தி படிக்கணும். ஓகே, ஆறுகள் ஏதாவது டேம் இருந்தா டேம், ரிசர்வோயர் இருந்தா அது. ஓகே, அடுத்து மண், இது இருந்து உங்க ரீசெண்ட் ரெண்டுல ஒரு ஒரு கொஸ்டின் வந்துருது எல்லா எக்ஸாம்லையும். ஓகே, மண்ணோட வகைகள், அது என்ன ஊட்டச்சத்து இருக்குது, எந்த பகுதி அதிகமாக பரவி இருக்குது, இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்கள் மண் டாபிக். அடுத்து போக்குவரத்து தகவல் தொடர்பு. ஓகேங்களா? போக்குவரத்துல நமக்கு எவ்வளவு போக்குவரத்து இருக்குது, சாலை வழி இருக்குது, நீர் வழி இருக்குது, ஆகாய வழி இருக்குது. ஓகே, அப்ப இந்த வச்சுதான் நம்ம வந்து சாலை, இன்னொன்னு கூட இருக்குது ரயில்வே.
ஓகே, இரும்பு பாதை இருக்குதா? இது எல்லாத்தையும் நம்ம போக்குவரத்து டாபிக் அடிக்கணும். தகவல் தொடர்புல நம்மளுடைய மொபைல் கம்யூனிகேஷன், ஒய்ஃபை ஃபெசிலிட்டி கொடுத்தாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தகவல் தொடர்புல படிக்கணும். அடுத்து மக்கள் தொகை, முக்கிய பழங்குடிகள். இதுல என்னை பொறுத்த வரைக்கும் முக்கிய பழங்குடிகள் படிச்சுக்கும் ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம். ஓகே, சொல்லிடுறேன். மக்கள் தொகையில சென்சஸ் டேட்டா தரவா படிக்கும். முக்கிய பழங்குடிகளை எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் சாரி எந்தெந்த ஸ்டேட்டில் என்னென்ன பழங்குடிகள் இருக்கிறாங்க, தமிழ்நாடா ஆஹ் என்ன சொல்ற இருதாஸ் இருக்கிறாங்க, தோடாஸ் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்ட சாரி ஒவ்வொரு மாநிலங்களையும் என்ன பழங்குடி இருக்கிறாங்க பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இயற்கை பேரிடர் சம்பந்தமான விஷயங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, இதான் ஜியாகிராஃபிலிருந்து கொஞ்சம் லெஸ் நம்பர் ஆஃப் கொஸ்டின் வரப்போய் இருந்தாலும் படிக்கணும். ஓகே, அடுத்து யூனிட் ஃபோர் ரொம்ப முக்கியமானது, பெருசும் கூட. ஓகே, எல்லாமே முக்கியம் தான் இதில் பொறுத்த வரைக்கும். நான் எதுவுமே நான் விடாத. யூனிட் ஃபோரில் கடைசி ரெண்டு மூணு டாபிக் மட்டும் தான் விட்டுருப்பேன். அது என்னன்னா பண்பாடு, மதச்சார்பற்ற நாடு, இனம், மொழி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை மட்டும் விட்டோம். ஆனால் மீதி மன்னர்களை பற்றி எல்லாம் படிச்சுதான் ஆகணும். ஒரு டாபிக்ல இருந்து ஒவ்வொரு கொஸ்டின் வந்து படிச்சுதான், சீக்வன்ஸ்க்காக படிச்சுதான் ஆகணும். குப்தர்கள், டெல்லி சுல்தான் இதான் படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்தோம் பாலிட்டி வாங்க. பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் சிலபஸ்னு ஒரு விஷயம் இருக்கும். ஆனா ஒரு சில விஷயங்கள் கம்பைலேஷனாக படிக்கலாம். அதாவது பார்ட்ஸ், ஷெட்யூல், ஆர்டிக்கல், அமெண்ட்மெண்ட், இதெல்லாம் நீங்க படிச்சு வச்சீங்கன்னா ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்ம். ஓகேங்களா? அதை தாண்டி வந்து தனியாக பாடி சம்மந்தமாகும், இயர் சம்மந்தமாகும், ஆக்ட் சம்மந்தமாகும், அப்புறம் அடுத்து ஒரு ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்ம். இந்த மாதிரி சொல்லிட்டு அப்படின்னா சிலபஸ் வைஸ் நீங்க போகலாம். ஓகே, இந்திய அரசியலமைப்பு டாபிக் போட்டு அதுல முகவுரை ரொம்ப முக்கியமானது. ஃபர்ஸ்ட் டாபிக்கே அதுதான், அது வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? அடுத்து அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள், இந்த டாபிக்ல இருந்து இப்போ எழுதி வச்சுக்கோங்க ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்ம். ஓகேவா? அதுலயும் எப்போ கேட்கக்கூடிய அடிப்படை உரிமை அதிகமாக கேட்டே இருப்பாங்க. இப்போ ரீசெண்ட் ட்ரெண்ட் எது எதுக்கு அதிக அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? டிபிஎஸ், அரசின் நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுக்கு அதிக அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்ம். அடுத்து நிர்வாகம். நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் மாநில அரசோட நிர்வாகம், மத்திய அரசோட நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா படிக்கணும், ரெண்டுலேயும் இருக்கணும். அடுத்து மத்திய மாநில அரசோட உறவுகள், உள்ளாட்சி அமைப்புகள், பஞ்சாயத்து ராஜ், அதை பத்தி படிக்கணும். ஓகே, டீட்டெயில்டா படிக்கணும். அடுத்து இந்தியாவுடைய நீதி அமைப்புகள், அதாவது court, district court, high court, supreme court, அதாவது ஆர்டிக்கல், அதுக்கப்புறம் நீதி பேராணைகள் என்ன ஆர்டிக்கல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படிக்கணும். இதெல்லாம் சிலபஸ்ல பாலிட்டி இருக்குது. பாலிட்டி அதிக நம்பரா கொஸ்டின். இதை தவிர நீங்க கம்பேரா பண்ண வேண்டியது ஆர்டிக்கல், அப்புறம் பார்த்தீங்கன்னா அமெண்ட்மெண்ட், அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்ட்ஸ் அண்ட் ஷெட்யூல்ஸ், ஓகே, அட்டவணை மற்றும் பகுதிகள். அடுத்து பொலிட்டிக்ஸ், அதாவது எலெக்ஷன் சாரி எலெக்ஷன் கமிஷன், இந்த மாதிரி bodies, election commission, U P S C, finance commission, NITI Aayog, இந்த மாதிரி பாடி சம்பந்தமா படிக்கணும். ஓகேங்களா? இதான் வந்து யூனிட் ஃபைவ் புரியுது. அடுத்து யூனிட் சிக்ஸ் பொருளாதாரம், ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம் தான். ஓகே, ரொம்ப சுலபமாக தான் இருக்கும்போது இந்திய பொருளாதாரம், ஐந்தாண்டு திட்டம், திட்டக்குழு, நிதி ஆயோக். நிதி ஆயோக் ரொம்ப முக்கியம். எல்லா தடவையும் ஒரு கொஸ்டின் வந்துருது. ஓகேங்களா? இல்லை மே இந்த மீனிங்ல இருந்து மேபி ஒன்று வரலாம், அல்லது நிதி ஆயோக்ல இருந்து ஒன்று மட்டும் வரலாம். அந்த டாபிக்ல இருந்து ஒன்று எதிர்பார்க்கலாம். அடுத்து ரிசர்வ் வங்கி தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்தியாவோட பேங்கிங் சிஸ்டம் ஃபுல்லாக நம்ம படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? இந்திய கரண்ட் அஃபேர்ஸ் ஆகும், என்ன ஐபிசி கோட்னா என்ன, பேட் பேங்க்னா என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் ரீசெண்ட் ட்ரெண்ட்ல எவால்வ் ஆகிற விஷயங்கள், எந்த பேங்க்லாம் மெர்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள் பேங்கிங் சம்மந்தமா எல்லாம் பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்து முக்கியமான ஒரு டேக்ஸ் என்னது? சரக்கு மற்றும் சேவை வரி, அதையும் நீங்க தரவா பார்த்துக்கணும். அடுத்து பிடிஎஃப் டவுன் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க ரெஃபரன்ஸ்க்கு இந்த வீடியோ பார்த்துட்டு. அடுத்து வேலை வாய்ப்பு, வேளாண்மை, அப்புறம் ஊரக நலசார் திட்டங்கள், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வறுமை இந்த டாபிக் எல்லா விஷயத்தையும் தரவா படிச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து டாபிக் ஏழு, அதாவது ஐஎன்எம் மூவ்மெண்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா தேசிய மறுமலர்ச்சி. இந்தியாவுக்கு பிரிட்டிஷ் வந்ததுலேருந்து பிரெஞ்சு வந்ததுலேருந்து என்னென்ன போராட்டம் நடந்தது, அதை அதை எதிர்த்தும் அதுக்கு ஆதரவாகவும் இந்தியாவுடைய சமுதாய சம சமு சமுதாய அப்புறம் பார்த்தீங்கன்னா சமூக சீர்திருத்த இயக்கங்கள் என்னென்ன நடந்தது எல்லாமே அந்த ஒரு டாபிக்ல முடிக்கணும். அடுத்து எதிரான தொடக்ககால எழுச்சிகள், அதாவது என்னென்ன ரிவோல்ட் நடந்தது அதெல்லாம் பார்க்கணும். அடுத்து தலைவர்கள், இதுல இருந்தாங்க ரெண்டு கொஸ்டினும் மூணு நாலு கொஸ்டின் கூட எதிர்பார்க்கலாம் வச்சுக்கோங்க. தலைவர்கள் எக்கச்சக்கமான தலைவர்கள் சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. காந்தி, நேதாஜி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜவஹர்லால் நேரு, வஉசி, இந்த மாதிரி எல்லா தலைவர்களும் கொடுத்துருப்பாங்க. தலைவர் ஒவ்வொரு தலைவரை பற்றி செலக்டிவாக படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து இயக்கங்களை பொறுத்த புரட்சிகர இயக்கங்களும் அகிம்சை இயக்கங்களும், வகுப்புவாதம், தேசிய பிரிவினை எப்படி ஆரம்பிச்சு, இதுதான் வந்து லாஸ்ட் ரெண்டு டாப்பிக்காக முக்கியம் தான். ஓகே, அடுத்து யூனிட் எயிட்டு இருக்கிறதுலே அதிக நம்பர் ஆஃப் கொஸ்டின் கேட்கறதுன்னா அது யூனிட் எயிட்டு தான். ஓகேங்களா? அதுலேயே திருக்குறள் அதிகமாக இருக்கும். ஓகே, தொல்லியல் கண்டுபிடிப்புகள், தமிழ் இலக்கிய வரலாறு. இலக்கிய வரலாறு குரூப் ஃபோர் குரூப் டூக்கு தமிழ் படிச்சீங்கன்னா ஈஸி. ஆமாம், உண்மைதான். ஓகே, குரூப் ஃபோர் குரூப் டூக்கு தமிழ் செலக்டிவாக படிச்சீங்கன்னா இலக்கிய வரலாறு ஈஸி. இது ஆனால் இங்கிலீஷ் மீடியம் பசங்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், கொஞ்சம் தான், வேற எதுவும் கிடையாது. தொல்லியல் கண்டுபிடிப்பு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் என்னென்ன தொல்லியல் கண்டுபிடிப்பு பண்ணிருக்கிறாங்க, அது என்ன கிடைச்சிருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள். அடுத்து திருக்குறள். எஸ், திருக்குறள் ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா நமக்கு புதுசாக சிலபஸ்ல சேர்த்தாங்க, அது வந்து அதிக நம்பராக கொஸ்டின் வருது, அதோடைய அர்த்தம், அது திருக்குறள் மனப்பாடம் பண்ணணும், அது திருக்குறள் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் படிக்கிறாங்க. அது ஒரு ஆறு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க, அந்த பாயிண்ட் சம்பந்தமான விஷயங்களை படிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் எண்ணி பார்த்தோம்னா நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள்ல குறைந்தபட்சம் ஓகேவா ஒரு ஐம்பது அதிகாரமா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். படிச்சுதான் ஆகணும். அப்பதான் ஓரளவுக்கு எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸ்கூல் புக் எடுத்து பார்த்தீங்கன்னாலே கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு குறள் வந்துருது. ஓகே, நெக்ஸ்ட் விடுதலை போராட்டம் தமிழ்நாட்டின் பங்கு, விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு ரொம்ப முக்கியமானது. பூலித்தேவர்ல ஆரம்பிச்சு வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள், அம்புஜத்தம்மாள் இருக்காங்களா, எல்லாரையும் பத்தி தெளிவா படிக்கணும். அடுத்து நீதி கட்சி, பகுத்தறிவு வாதத்தின் வளர்ச்சி, சுயமரியாதை இயக்கம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணாவுடைய பங்களிப்பு. ஓகேங்களா, இதுதான் அதிகமா கொஸ்டின் கேட்கிறேன். ஓகே, திருக்குறள் எடுத்து இதுல அதிகமா கொஸ்டின் கேட்கிறேன். நீதி கட்சியோட ஃபுல் டாபிக் ஆஸ் யூஷுவல் பெரிய டாபிக், ரொம்ப அதிகமா கேள்வி கேட்கக்கூடியது என்னது, தந்தை பெரியார் பத்தி ரொம்ப போற்றத்துக்கு வந்து கேள்வி நிறைய கேள்வி கேட்கிறாங்க. ஓகே, அடுத்து யூனிட் நயன், தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம், அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமானது. ஓகே, தமிழ்நாட்டின் மனித வள மேம்பாட்டு குறியீடு ஒரு கொஸ்டின் வந்துருங்க, மேக்சிமம் வந்துடும். ஏன்னா போன தடவை குரூப் ஒன்லேயே வந்திருந்தது, குரூப் டூ சிலபஸ்ல இருந்தது, ஆனா கொஸ்டின் வரல. குரூப் ஃபோர்ல சிலபஸ்ல இந்த டாபிக் கிடையாது, அதனால கொஸ்டின் வருது. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா மனிதவள மேம்பாட்டு குறியீடுல தமிழ்நாட்டுல என்னென்ன பிளேஸ், யார் யார் ஃபர்ஸ்ட் இருக்கிறாங்க, லாஸ்ட் யார் இருக்கிறாங்க, கம்பேரிசன் என்ன, இதெல்லாம் படிச்சுக்கோங்க. அடுத்து இடஒதுக்கீடு. ஓகே, ரொம்ப முக்கியமானது இடஒதுக்கீடு அப்படிங்கிற விஷயம், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிசர்வேஷன் சம்பந்தமா ஏகப்பட்ட கேசஸ் போயிட்டு இருக்குது, அதனால அதையும் கொஸ்டின் கேட்கலாம். ஓகே, தமிழகத்தில் கல்வி மற்றும் நல்வாழ்வு முறைமைகள், ஹெல்த் சம்பந்தமான விஷயங்கள்.
அடுத்து தமிழக புவியியல் கூறுகள், தமிழ்நாட்டுடைய ஜாகிரபி, ரிவரு, மலைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா குளங்கள், ஏரிகள், இந்த மாதிரி விஷயங்கள் படிக்கிறோம். அடுத்து பல்வேறு தமிழகம் நிகழ்த்தியுள்ள சாதனைகள். சாதனைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு சாதனைக்கு பஞ்சமே கிடையாது, நிறைய விஷயங்கள் சாதனை புரிஞ்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அப்படிங்கிற விஷயத்துல உறுப்பு தானத்தில் நிறைய அவார்டு வாங்கியிருக்கிறோம். ஓகே, நேஷனல் லெவலில் நம்ம நிறைய இண்டெக்ஸ்ல என்ன எத்தனை பிளேஸ் இருக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக மின் ஆளுகை, இ கவர்னன்ஸ் டாபிக் படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து லாஸ்ட்டு ஆப்டிடியூட் இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்கறதுனால ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் குறைஞ்சது ஒன்றோ அல்லது ரெண்டு கொஸ்டின் கேட்டு தான் ஆகணும், கேட்குறாங்க. ஓகே, அதனால ஒரு டாபிக்கோட மிஸ் பண்ணாது. ஓகேங்களா? ரொம்ப சுலபமாக தான் இது படிக்காம நம்ம எங்கே போக போகிறோம், இதுதான் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் இதுக்குன்னு ஒதுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இருபத்தஞ்சு கொஸ்டின் அடிச்சு தூக்கிட்டு போயிடலாம். ஓகேங்களா? எல்லாமே அட்டன் பண்ணிடலாம். ஹெச்சிஎஃப், எல்சிஎம் எல்லாமே படிச்சதான் ஆகும். நான் ஒன்றுமே விடலை இதில். ஓகே, இந்த லாஸ்ட்டில் மட்டும் ரீசனிங்கில் மட்டும் நான் ரெண்டு பாயிண்ட் மட்டும் சிம்பிளாக கொடுத்துருக்கேன். புதிர்கள், அப்புறம் வந்து பகடை கணக்கு, இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? மொத்தமாக ஒரு ஏழு பேஜில் நம்மளுடைய மொத்த சிலபஸையும் நம்ம வந்து லிமிட்டடாக வச்சு அதை இதை தான் ஃபஸ்ட்டு படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளியர் கட்டாக ஒரு அனலைஸ் கொடுத்துருக்குறோம். டிஸ்கிரிப்ஷனுக்கு இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நன்றி.